கைஸ், நான் இதுக்கு முந்தைய வீடியோல பேசியிருந்தேன் இஸ்லாத்துல இருந்து அரசியல் எப்படி எடுக்கப்பட்டுச்சு அப்படிங்கிற விஷயத்த. ஸோ இன்றைக்கு வந்துட்டு கைஸ் இன்னும் கொஞ்சம் டீட்டெயிலாக பேசணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி வெஸ்டர்ன் வேர்ல்ட்ல இருந்து அரப் வேர்ல்டுக்கு எப்படி இந்த பாலிசிஸ் எல்லாமே இன்டெகிரேட் ஆயிடுச்சு அப்படிங்கிற விஷயத்த சிம்பிளா பார்ப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. என்னன்னு கேட்டா இன்றைக்கு மொத்த உலகத்திலையும் பலஸ்தீனுடைய விஷயத்துக்காக வேண்டி ஹியூமனிட்டி அப்படிங்கிற ஒரு ஸ்பெஷலா வெஸ்டர்ன் வேர்ல்ட் அங்கங்க சின்ன சின்னதா ஆர்கனைஸ்ட் ஆகி அது ஏதோ ஒரு இம்பாக்ட் இன்றைக்கு கிரியேட் பண்ணிருக்கு அப்படிங்கிற விஷயத்துல ரொம்பவுமே சந்தோஷமா இருக்கு கைஸ். அதே நேரத்துல முஸ்லிம்களுடைய நிலைமை சந்தோஷப்படக்கூடிய விதமாக இல்லை. அதுக்கு என்ன காரணம்? தீன் அப்படிங்கிற ஒரு சாலிடான விஷயம் இன்றைக்கு எப்படி இல்லாம போச்சு அப்படிங்கிறது தான் டாபிக். அதாவது வெஸ்டர்ன் உலகம் எப்படி ரன் ஆகுது அப்படின்னு சொன்னா how it's work அப்படின்னு யாராச்சும் கொஸ்டின் பண்ணினா பிரதானமான மூணு தூண்கள் இருக்குது. இந்த மூணு தூணும் இல்லை அப்படின்னு சொன்னா வெஸ்டர்ன் உலகமே இல்லை, ரைட்? ஸோ முதல் வந்துட்டு பாத்தீங்க அப்படின்னு சொன்னா கேபிட்டலிசம், ரெண்டாவது பாத்தீங்க அப்படின்னு சொன்னா லிபரலிசம், மூணாவது பாத்தீங்க அப்படின்னு சொன்னா சயன்ஸ், ரைட்? ஸோ இந்த மூணு விஷயத்துல தான் வெஸ்டர்ன் வேர்ல்ட் ரன் ஆகிட்டு இருக்கு. இந்த மூணு விஷயத்தையும் கைஸ் புக்ல இருக்கிற மாதிரி பார்க்க போறது இல்லை, இந்த புக்ல இருக்கிற மாதிரி ரியாலிட்டியில இல்லை. ஸோ இதோட அவுட்கம் எப்படி இருக்கு, என்னால எப்படி அதை ஃபீல் பண்ண முடியுது அப்படிங்கிற விஷயத்தை தான் நாங்க சிம்பிளா ஷார்ட்டா பார்க்க போறோம். ஸோ முதலாவது வந்து பாத்தீங்க அப்படின்னு சொன்னா கைஸ் கேபிட்டலிசம், ரைட்? ஸோ இது வந்துட்டு பாத்தீங்க அப்படின்னு சொன்னா 100% பியூர் கிரீட், ரைட்? அதாவது பேராசை, அதோட வெளிப்பாடு தான் கேபிட்டலிசம். அதே மாதிரி பாத்தீங்கன்னு சொன்னா செல்ஃபிஷ்னஸ், ரைட்? ஸோ நான் மட்டும்தான் நல்லா இருக்கணும், எதெல்லாம் எனக்கு சரியோ அதெல்லாம் சரி அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் இருக்கும். ஸோ கடைசி வரைக்கும் பாருங்க, இல்லைன்னா குழம்பிடுவீங்க. ரெண்டாவது பாத்தீங்க அப்படின்னு சொன்னா லிபரலிசம், ரைட்? எதை நம்பி இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னா கைஸ் ஹெடனிசம், அதாவது individual pleasure, right? Individual pleasure அப்படின்னு சொல்லும்போது நான் விரும்பக்கூடிய விஷயங்கள், அங்க வந்துட்டு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன், நியாயம், நீதி, நேர்மை எதுவுமே இருக்காது. எதெல்லாம் எனக்கு சரியோ அதெல்லாம் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அங்க இண்டிபெண்டன்ஸ் அப்படிங்கிற விஷயம், சுதந்திரம் அப்படிங்கிறது 100% இருக்கும், ரைட்? ஸோ அதே மாதிரி பாத்தீங்க அப்படின்னு சொன்னா சயன்ஸ். சயன்ஸ் அப்படின்னு சொல்லும்போது ஸ்பிரிச்சுவல் அப்படிங்கிற ஒரு விஷயமும் வரும். ஆனா இது எப்படி இருக்கும் அப்படின்னு சொன்னா கைஸ், ஒரு மதம் வெஸ்டர்ன்ல வந்துட்டு கிறிஸ்டியானிட்டி டாமினன்ஸ் பண்ணுது அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அவங்களுக்கு எந்த போர்ஷன் அந்த மார்க்கத்துல இருந்து தேவையோ, ஃபார் எக்ஸாம்பிள் ஓல்ட் டெஸ்டிமெண்ட்ல ஹீப்ரூ வேர்ஷன்ல வந்துட்டு வந்து பாத்தீங்கன்னு சொன்னா போக் சாப்பிடுறது வந்து கம்ப்ளீட்டா வந்து ப்ரொஹிபிட்டட் பண்ணப்பட்டிருக்குது, ஹராம் அப்படின்னே சொல்லலாம். Less than 4 places, right? So wine it's a mocker அப்படின்னு சொல்லி ஓல்ட் டெஸ்டிமெண்ட்ல மென்ஷன் பண்ணப்பட்டிருக்குது. ஸோ ஆல்கஹால் சம்பந்தப்பட்ட எல்லாமே தடை பண்ணியிருக்குது ஓல்ட் டெஸ்டிமெண்ட்டை பொறுத்த வரைக்கும். நியூ டெஸ்டிமெண்ட்ல எந்தவித தடையும் இல்லை அப்படிங்கிற மாதிரி ஸ்காலர்ஸ் சொல்றாங்க. பைபிள் சில விஷயங்களை மொடஸ்டி, ஒழுக்கம் அப்படிங்கிற விஷயத்த போதிக்கும், ரைட்? ஸோ இவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னு சொன்னா வெஸ்டர்ன் உலகத்துல கிளப், பார்ட்டி லைஃப் அப்படி ஒரு ஃப்ரீடமாவே வாழ்ந்து பழகினால எதெல்லாம் தேவையோ அதெல்லாம் எடுத்துப்பாங்க, ரைட்? ஸோ அப்படிதான் இவங்களோட வாழ்க்கை முறை இருக்கும். எக்கானமிக் பாலிசி வந்துட்டு எப்படி இருக்கும்னு சொன்னா rich get ultra rich, so அந்த மாதிரியான பாலிசி இருக்கும். நீங்க ஒரு லெவலை தாண்டிட்டீங்க அப்படின்னு வைங்களே, அங்க வந்துட்டு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன், லோ இதெல்லாம் வந்து அந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து எஃபெக்ட் ஆகாது. அப்படித்தான் அந்த கட்டமைச்சிக்கிறாங்க. கீழ்மட்டத்தில் இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் டைட்டா இருக்கும் எல்லா விஷயங்களுமே.
ஸோ அந்த லெவலை ரீச் பண்றதே மெயின் பர்பஸாக வச்சிருப்பாங்க, மெயின் கோலாக வச்சிருப்பாங்க. எப்படியாச்சும் ரொம்ப ரிச் ஆயிரணும் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் அங்கிருந்து பில்ட் ஆகுது. இது ஒரு நாள்ல பில்ட் ஆன விஷயம் இல்லை கைஸ். இதுக்கான பல காரணங்கள் இருந்தாலும் ஒரு ஷார்ட் இன்ட்ரோடக்ஷனா சொல்ல போனா வெஸ்டர்ன் வேர்ல்டு எப்படி ஒர்க் ஆகுது அப்படிங்கிறதுக்கு இது மூணு இல்லாம வெஸ்டர்ன் உலகம் இல்லை, ரைட்? ஸோ இந்த மூணு விஷயமும் தான் வெஸ்டர்ன் உலகத்தை இயக்கி கொண்டிருக்குது அப்படின்னு சொல்லலாம். இது பெரிய தலையங்கம், நான் ஷார்ட்டா எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கிறேன். விளங்கிச்சு அப்படின்னு சொல்லி நம்புறேன் கைஸ். விளங்கல அப்படின்னு சொன்னா கமெண்ட் பண்ணி இன்ஷால்லா தொடர்ந்து பேசுவோம் விரிவாக. ஸோ இதோட மீனிங் வந்துட்டு பாத்தீங்கன்னு சொன்னா அவங்க எல்லாருமே 100% செல்ஃபிஷ், அவங்க எல்லாருமே கெட்டவங்க அப்படிங்கிறது இதோட அர்த்தம் இல்லை கைஸ். தவறா புரிஞ்சுக்கொள்ள கூட. அவங்களோட லைஃப் ஸ்டைல் அப்படித்தான் இருக்கும், ரைட்? இது எப்படி அரபு உலகத்துக்குள்ள வருது அப்படின்னு சொன்னா கைஸ், 1800கள்லயே இதோட தாக்கம் வந்துட்டு அரபு உலகத்துக்குள்ள வர ஆரம்பிச்சிருச்சு, ரைட்? இது வந்து எங்களுக்கு பெரிய உதாரணம் என்ன அப்படின்னு சொன்னா ஒட்டமன் ஹிஸ்டரியை பார்க்கும் பொழுது இந்த எக்கானமியாக இருந்தாலும் சரி, எஜுகேஷனாக இருந்தாலும் சரி, கல்ச்சராக இருந்தாலும் சரி, வெஸ்டர்னோட இன்ஃப்ளூயன்ஸ் கொஞ்சம் கொஞ்சமாக மாறிச்சு அப்படிங்கிற விஷயத்தை எங்களால பார்க்க முடியுது. ஸோ அப்போ ஒரு கொஸ்டின் வரலாம், கேபிட்டலிசம் வந்துட்டு அந்த அளவுக்கு ஒன்றும் ஓல்டு இல்லையே, 1800கள்ல கேபிட்டலிசம் அங்க ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னு சொன்னா it doesn't make sense அப்படிங்கிற மாதிரி யாருக்காச்சும் யோசனை தோணலாம். ஸோ அதை நீங்க கேபிட்டலிசம் அப்படின்னு நீங்க எதை மீன் பண்றீங்க அப்படிங்கிறத பொறுத்து தான் இருக்குது. ஃபாதர் ஆஃப் கேபிட்டலிசம் ஆடம் ஸ்மித் அவர்கிட்ட இருந்து இது ஆரம்பிச்சீங்கன்னு சொன்னா இதை புரிஞ்சுக்கிறது கஷ்டமா இருக்கும். ஸோ ஆல்ரெடி ஆரம்பிச்சிருச்சு இருந்த ஒரு விஷயத்தை தான் அவர் தியரிட்டிக்கலா டிசைன் பண்ணி கொடுத்தார் உலகத்துக்கு அப்படிங்கிற விஷயம் தான் உண்மையான விஷயம். அரபு உலகத்துல வந்துட்டு எல்லாமே ஒரு கட்டுப்பாட்டுக்கு கீழே இருந்துச்சு, ரைட்? ஸோ அதாவது 1800கள்லயே இதோடைய தாக்கம் இருந்தாலுமே கூட 1940கள் வரப்போக்குள்ள அரபு உலகம் வந்துட்டு வெஸ்டர்ன் பாலிசிஸ் வந்துட்டு கம்ப்ளீட்டாகவே இன்டெகிரேட் ஆக்கிக்கிருச்சு அப்படின்னு தான் சொல்லணும். என்னன்னு கேட்டா அங்கே வெஸ்டர்ன் வேர்ல்ட்லயும் 1800களுடைய காலப்பகுதியில் எப்படி இருந்துச்சுன்னு சொன்னா இது எதுவுமே டெவலப் ஃபார்ம்ல இருக்கல. அங்கேயும் காலம் செல்ல செல்ல அங்கேயும் டெவலப் ஆயிடுச்சு. இந்த எல்லா பாலிசிகளுமே ஃப்ரீடம் கூடிக்கிட்டு வந்துச்சு. ஸோ அதே மாதிரி பாத்தீங்கன்னு சொன்னா இன்றைக்கு அரபு உலகம் இதை பின்பற்றி அதோடையே ஜேர்னியை அரபு உலகமும் ஸ்டார்ட் பண்ணிச்சு அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ அதோட ரியாலிட்டி எப்படி இருக்குது அப்படிங்கிற விஷயத்த நாங்க இன்றைக்கு கண்ணூடாக பார்த்து கொண்டு இருக்கிறோம். மொத்த உலகமுமே பலஸ்தீனுக்காக வேண்டி எழும்பி நிக்குது. அரபு உலகம் முழுக்க சைலண்டா, ரொம்ப சைலண்டா இருக்குது. இன்னைக்கு இருக்கக்கூடிய அரபு லீடர்ஸ் என்ன பண்றாங்க அப்படின்னு சொன்னா கைஸ், அவங்களுக்கான லக்ஸுரி லைஃப் ஸ்டைல் இந்த வெஸ்டர்ன் கல்ச்சர்ல இருந்து அவங்களுடைய பாலிசிஸ்ல இருந்து தான் கிடைக்குது அப்படிங்கிற விஷயத்த 100க்கு 200 வீதமே அவங்க நம்புறாங்க. அதோடைய அவுட்கம் தான்.